அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம். திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி கிடைக்கிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல் என்பது அவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி நான்காம் தேதியிலிருந்து செவ்வாய் உச்சம் பெற்று சுகஸ்தானத்தில் வீற்றிருக்க போகிறார். ராசியின் அதிபதி மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இருந்து விலகி நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் மாதத்தின் பிற்பகுதியில் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதி சுகஸ்தானத்திற்கு வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனும் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் மாதத்தின் பிற்பகுதியில் இணைவது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. சூரியன் பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி முதல் இணைய போகிறாருங்க சனியுடன். இது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. எந்த விதமான காரியங்களை திட்டமிட்டாலும் அவை அனைத்திலும் ஏற்படக்கூடிய தடைகள், தாமதங்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றியை நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் மாதத்தின் முற்பகுதியில் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் பிற்பகுதியில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆனால் முற்பகுதியில் குருவின் சுப பார்வை அதீதமாக ராசியின் அதிபதியான சுக்கிரனின் மீது கிடைப்பதால் குரு சுக்கிர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாதத்தின் முற்பகுதி அமைகிறது. பிற்பகுதியில் சுகஸ்தானத்தில் நுழைவதால் ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் மற்ற துறைகளை இருப்பவர்களை விட கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு பகவானும் சுக்கிரனும் குருவும் உறுதிப்படுத்துகின்றன. குரு பகவான் ஏழில் இருப்பதும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் நாலில் இருப்பதும் நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற இந்த இரண்டு கிரகநிலைகளும் மிக வலுவாக சஞ்சரிப்பது பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. மிக சிறந்த வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பிப்ரவரி நான்காம் தேதி முதலே மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் நான்காம் இடத்தில் உச்சம் பெறுகிறாருங்க.
பொதுவாக செவ்வாய் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது பார்க்க முடியாது என்றாலும் கூட இந்த தருணத்தில் அவர் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க. செவ்வாய் சுகஸ்தானத்தில் உச்சம் பெறுவது பல்வேறு வகையான தடைகளை நீக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் செவ்வாய் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் அமர்வதால் ஆரோக்கிய தொல்லைகள் சற்று ஏற்படலாங்க. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக தேவைப்படுகிறது. ஆனால் அதே சமயம் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உச்சம் பெறுவது விபரீத ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புதிதாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிரம்பி கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கிறாருங்க. சனி ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பது குடும்ப ரீதியாக எழக்கூடிய தொல்லைகள் அனைத்தையும் விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய சனி பகவானின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் தீர்வு காணப்பட்டு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மாறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் நிரம்பி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பிற்பகுதியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு புதன் வருவது குடும்ப ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வியில் நல்ல சிறந்த முன்னேற்றமும் ஞானமும் பெற்று திகழ்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இது மட்டுமல்லாது எவ்வளவு சவால் நிறைந்த சிக்கலான காரியங்களாக இருந்தாலும் அவற்றை நுணுக்கமாக கையாண்டு வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. அதே சமயம் இந்த தருணத்தில் மாதத்தின் முற்பகுதியில் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பிற்பகுதியில் அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் ஐந்தாம் இடத்திற்கு வருவது அமோகமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் ராஜயோகாதிபதியுடன் இணைவது மற்ற சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட கோல்சார விதியின் அடிப்படையில் இரண்டு கிரக நிலைகளும் பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்தில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. தந்தை வழி உறவு முறைகள் நல்ல பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் தந்தையிடமிருந்து நிச்சயமாக கிடைக்கும். அனுகூலமான பல நன்மைகள் குடும்ப ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறியுள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி, சூரியன் மற்றும் புதனின் கூட்டணி இந்த மூன்று கிரகநிலைகளும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பது பல்வேறு வகையான தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக நிச்சயமாக பிப்ரவரி மாதத்தில் அமைகிறது. எனவேதான் பல்வேறு விஷயங்கள்ல சந்திக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் அனைத்தும் விலகி மிக எளிதாக அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றி பெற முடியும். அரசாங்க சலுகைகள், எதிர்பார்த்த வாய்ப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் போன்ற அனைத்துமே துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவும் நிஜ வாழ்க்கையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ராகு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ராசயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சனி எப்படி வலுப்படுத்துகிறாரோ அதே போன்று ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அகலும், கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். சற்று விரய செலவுகள் அதிகரித்தாலும் கூட செலவுகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறதுங்க. மேலும் புதிய கடன்களை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. மோட்சக்காரகரான கேது விரயத்தில் இருந்தாலும் விரய செலவுகளை சுப விரயங்களாகவோ அல்லது முதலீடுகளாகவோ மாற்றுவதற்கான வாய்ப்பை ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடு தொழில், சினிமா துறை என எதுவாக இருந்தாலும் அந்த சிறிய முதலீடு மிக பெரிய அளவிற்கு பல மடங்கு லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க ராகு. இது துலாம் ராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள இஷ்ட தெய்வ ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.